உலகெங்கும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அக்டோபர் மாதத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐப்பசியும் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஐப்பசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தீபாவளி. அந்த தீபாவளி திருநாள் எல்லாருக்குமான பண்டிகையாக கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த தீபாவளியை எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு நம்ம பன்னிரெண்டு ராசி என்பதற்கு பலன்களை பார்ப்போம். அதேமாதிரி தீபாவளி வழிபாடு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து இனிப்பு மற்றும் புத்தாடைகள் அணிந்து தீபாவளி கொண்டாடுவது நல்லது. தீபங்களை நிறைய நிறைய ஏற்றி பட்டாசுகளை வெடித்து கொண்டாடுவது மிக சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இனிப்பு சம்பந்தமான விஷயத்திலையும் அந்த புத்தாடையிலையும் கண்டிப்பாக உண்டு. அப்போ தீபாவளி அன்னைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிக்கும்போது உங்களுடைய கர்மா கழியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ள பொருள், அதை தேய்த்து குளிக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் குறைந்து அந்த புத்தாடைகள் அணியும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகரமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம். அன்னைக்கு கொண்டாடினீங்க அப்படின்னா நிறைய மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு அடுத்த நாள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமியை ஒரு நூற்றி எட்டு தடவை ஒரு நைவேத்தியம் பண்ணி ஒரு நூற்றி எட்டு மந்திரங்களை சொல்லி சொல்வது சிறப்பு. மந்திரங்கள் சொல்ல தெரியல அப்படின்னா மகாலட்சுமியை நமக அப்படின்னு மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது உங்களுக்கு எண்ணற்ற வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகப்படியான பொருளாதார சேர்க்கையும் பொருளாதார பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அதை எல்லாருமே செய்யலாம். இப்போ பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக குரு அதிச்சாரம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த அக்டோபர் மாதம். மற்ற கிரகங்களுடைய நகர்வும் இருக்குது. அப்போ அது என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம், அனுஷம், கேட்டை. இந்த விருச்சக ராசி அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு தனி திறமை உண்டு. மற்றவர்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், சாதிக்கக்கூடியவர்கள். மற்றவங்க யோசிக்கவே விஷய யோசிக்கவே முடியாத விஷயத்த நீங்க யோசிச்சு சாதி சாதனை செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். ஆனால் அவ்வளோலாம் இருந்து கூட கடைசியில் கஷ்டம்தான் சார் பட்டுட்டு இருக்கேன், என்னை யாரும் மதிக்க மாட்றாங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை, என்னை யாரும் நம்ப மாட்றாங்க, எல்லா இடத்துலையும் என்னை பற்றி தப்பாக தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துலேருந்து மூணு வருஷமாக இருக்குது. இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். அப்போ என்ன மாதிரி ரிலாக்ஸேஷன் இருக்கும் அப்படின்னா, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத சில வரவுகள் உண்டு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பண வரவுகள் உண்டு. அப்போ பணம் வர வேண்டியிருக்கு, அதுக்கான முயற்சிகள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் முயற்சி பண்ணலாம், கண்டிப்பாக பண வரவுகள் வரும். அதே மாதிரி இடம் விற்று வீடு விற்று வரக்கூடிய பணம்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை வெளில எங்கேருந்தோ பணம் வர வேண்டியிருக்கு அப்படின்னா அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு அதிச்சாரம் பெறுறார், அதனால குரு உங்கள் ராசியை பார்க்கறனால பண வரவு நிறைய வரும். திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா லாட்ரி விழுமா, யாராவது எனக்கு வந்து புதையல் கிடைக்குமா அப்படிலாம் யோசிப்பாங்க. வர வேண்டிய பணம் வந்துட்டாவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லது நடந்துடும். சார் ஒரு இடம் விற்று வர வேண்டியிருக்கு சார், அந்த பணம் வந்துருமா சார், முடிகிற ஸ்டேஜில் இருக்குது, கண்டிப்பாக முடிஞ்சிடும், காசாயிரும், கவலைப்படாதீங்க. அதே போல் ஒரு வீடு விற்றா எனக்கு கடன் குறைஞ்சிரும், கண்டிப்பாக விற்றுரும், உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே போல் ஒரு வீ இட காசு வந்தால் நான் ஒரு வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணி பாதி காசுலாம் கொடுத்துட்டேன், பேலன்ஸ் கொடுக்க முடியாமல் இருக்கேன், அந்த ப பேலன்ஸ் காசு வந்துடும், அதை கொடுத்து வீட்டை கிரயம் பண்ணிடுவீங்க. அதே போல் விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி மூலயமா கணவர் மூலயமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்களுடைய ஆதரவுகள் உண்டு. அவங்களுக்கு வேலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அதன் மூலமாக அப்பாடா இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் இந்த லோன்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக கட்டலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய தருமா தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு மாறலாம். ஆனால் என்னென்னா வெளியூர் வெளிநாடு மாறினீங்கன்னா நல்லது. இந்த மாதம் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும். வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். வெளிநாடு போய் வேலை பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கன்னா அதுவும் கிடைச்சும், கண்டிப்பாக கிடைச்சிடும். அதே மாதிரி வெளிநாட்டிலேயே சில மாணவர்கள்லாம் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வே வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். நீண்ட காலமாக செட்டில் ஆனவங்க நிறைய விருச்சக ராசி என்பவர்கள் என்னென்னா செட்டில் ஆகிட்டு கடைசியில் இப்போ பயங்கரமான அங்கே ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை இல்லாமல் ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உண்டு.
அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதுமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க செய்கிறீங்கன்னா இந்த மாதம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நேரம். பண வரவு கம்மியாக இருக்கும், இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ என்னென்னா ஏதாவது கடன் வாங்கி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பணத்தை வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. இந்த பணம் அடுத்த ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் வரும், மூணு மாதம் கழிச்சு தான் வரும். டைம் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வரும்னு நினச்சிங்கன்னா சேஃப். இல்லை இந்த இப்போ இந்த மாதம் நான் பண்ணிட்டா அடுத்த மாதம் உங்களுக்கு கொடுத்துருவேன்னு யார்கிட்டயே கடனை வாங்கிட்டா பிரச்சனை மாட்டிப்பீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம்னா ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், கார் வாங்கலாம். அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணதுக்கெலாம் வழியே இல்லை சார் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிக்கக்கூடிய நேரம். இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி ஆரம்பிக்கணும், சும்மா ஒரு அரை கிராம் போய் தங்கம் வாங்கிட்டு வாங்க, இல்லை அரை ஒரு ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் சும்மா ஒரு ஆயிரரூவா போடுங்க, ஒரு எஸ்ஐபியில் ஏதாவது ஒரு ஆயிரரூவா போடுங்க. அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய நேரம். அது உங்கள் குழந்தைக்காகவோ உங்கள் மனைவிக்காகவோ உங்களுக்காகவோ செய்யக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் போ பாலிசி போடலாம். அது மூலமாக சேவிங்ஸ் எல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தமான விஷயங்களை பெரிய லாபம் வரும். அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு அந்த வீடு விற்க முடியாமல் இருக்குது, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வாய்ப்பு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வீடு வாங்குறீங்க அப்படின்னா ரெடிமேட் ஹவுஸாக வாங்குங்க. ஒரு வருஷம் கழிச்சு தரேன்னாங்க, ஆறு மாதம் கழிச்சு தரேன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் வாங்குனீங்கன்னா பிரச்சனைகள் வரும். அதே போல் திருமணத்தில் ஒரு அனுகூலமான சூழ்நிலைகள், திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய மாதம். திருமணமே வந்து பிரச்சனையில் போயிட்டுருக்கு சார், டைவர்ஸ் போயிட்டுருக்கு, என்ன பண்ண தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அதுலேருந்து வெளில வரத்துக்கான இல்லை, ஒன்று சேர்ந்து வந்துடுவீங்க, இல்லை டைவர்ஸ் கிடைச்சி வேற திருமணம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தருணமாக இருக்குது. அதே போல் யாருக்கெல்லாம் காதலில் பிரேக்கப் ஆச்சோ அந்த காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்கள புரிஞ்சுக்கிட்டு திருமணத்துக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி அந்த நாட்களை எந்த முக்கிய முடிவுகள் முக்கியமான விஷயங்கள் செய்யாதீங்க. அதே போல் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினேழு பதினெட்டு மற்றும் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதியில் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு, பண வரவுகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு. சிவன் கோவிலில் துர்க்கை இருக்கும். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்துலையும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்துலையும் ஒரு மூன்று தீபம் ஏற்றி துர்க்கை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நெகட்டிவிட்டி, உடல்நிலை பாதிப்புகள் எல்லாமே சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில மாத பலன்கள் சொன்னால் நடக்கலை, அது காரணம் உங்களுடைய கர்ம வினைகள் ஏதோ அதிகமாக இருக்கிறதுனால தான் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. அதே போல் தசாபுத்தி, சில பேருக்கு ராகு தசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு, சனி தசை பாதிப்பை கொடுத்துருக்கு, சுக்கிர தசை நடந்துமே சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கர்ம வினைகள் காரணமாக தான் கஷ்டப்படுறீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும் அப்படி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப்ல அதில் பலன்கள் வராது, வெறும் ஜாதகம் மட்டும்தான் எழுதியிருக்கோம். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகளை சுட்டி காட்டக்கூடிய முக்கியமான பிரசன்ன வகுப்புகள், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், கோவில்களுக்கு எப்படி பார்க்கறது, எந்த தெய்வத்தை நிர்மாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசன்னங்கள், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.